ஒரு கடன், ஒரு எதிரி, ஒரு வழக்குகள், இதெல்லாமே தானே மன அழுத்தமாக மாறுது. நமக்கு நல்லது நடக்கும்போது மனம் சந்தோஷமாகுது, துக்கங்கள் நடக்கும்போது மனம் அழுத்தமாக மாறுது. ஒருத்தரை பிரிகிறோம், ஒருத்தரை இழக்கிறோம், ஒருத்தரை அவருடைய நட்சத்திரம் எங்கெல்லாம் பரவி இருக்கிறதோ அந்த உறவுகளுடைய பொறுப்புகளை எல்லாம் மகர ராசிக்காரர்கள் தலையில் தூக்கி வைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதனாலதான் இதை குடும்ப பொறுப்பு ராசி. பொது இடத்தில் புது வீடு கட்டி குடியிருப்போம் என்று நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அந்த நியாயமான ஆசைகள் கூட நிறைவேறுவதே கிடையாது. அந்த நேரம் பார்த்து பங்காளிகள் பகை வரும். சொந்த கூட பிறந்த ஒரு தட்டுல ஒரு வீட்டுல ஒரு இடத்துல வளர்ந்த இரத்த சம்பந்தத்திற்கு நான் செய்யக்கூடிய உதவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளைக்கு தெரியாம செய்ய வேண்டிய சூழ்நிலையில ஆக்கப்பட்டுட்டேன் ஐயா. ஆக மகர ராசிக்காரர்களை பாராட்டுவதற்கு ஆட்கள் கிடையவே கிடையாது. பாராட்டிற்காக ஏங்கி மன அழுத்தத்திற்கு மகர ராசிக்காரர்கள் ஆளாகி ஒரு கட்டத்துல எவனும் பாராட்ட வேணாண்டா அப்படின்ற ஒரு முடிவுக்கு மகர ராசிக்காரர்கள் தள்ளப்படுவார்கள். மகர ராசிக்காரர்களை பாராட்ட வேண்டும் என்றால் இனி ஒருவர் பிறந்துதான் வரணும்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல மன அழுத்தம் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல மகர ராசி நேயர்கள் நீங்க எல்லாரும் காத்துட்டு இருக்கிறது எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசிக்காக நீங்க காத்துட்டு இருக்கிறது எங்களுக்கு நல்லா புரியுது. அதனாலவே உங்களுடைய ராசி நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல மகர ராசி நேர்கள் எந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க, இதற்கான தீர்வுகளை பார்க்கலாமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கோம். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஒரு நார்மலான ஒரு சப்ஜெக்டாக கடந்து போகாமல் இதையுமே வந்து ஜோதிடத்தில் கனெக்ட் பண்ணி பேச முடியும். எந்தெந்த கிரகங்கள் இதுக்கு வந்து காரணமாக இருக்குது, அதுவும் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இது கண்டிப்பாக வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இந்த எபிசோடில் வந்து நம்ம மகர ராசிக்காக பார்க்க போகிறோம்.
நிச்சயம். அதாவது இந்த மனித மனம் அப்படின்றது உணர்வுகளால் பின்னி பிணைக்கப்பட்டது. அது நட்பாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், அவங்களுடைய எல்லா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள்.
ம்
இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு விதத்தில் டீல் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தரை திட்டணும் வைக்கணும்னு சொன்னால் மேஷ ராசிக்காரர்களை எடுத்துக்கோங்க, கோபத்தை வெளிப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
மீனராசிக்காரர்களை பாருங்கள், சரி கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு போவாங்க. ஏன்னா குருவோட ஆதிக்கம்.
ம்
அதே மாதிரி மகர ராசி அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு சரராசி, நில தத்துவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு பூமி ராசி. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்றாங்கல்ல, எப்படியா உன்னால இவ்வளவு பொறுமையா இருக்க முடியுது? இவ்வளவு பாரங்கள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துக்கங்கள், இவ்வளவு அவமானங்கள், இவ்வளவு ஏளனங்கள், இவ்வளவு பட்டும் நிதர்சனமா நிதானமா பொறுமையா அந்த பழி பாவங்களை தூக்கி பரவாயில்லடா நடந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி பொறுமையா எப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொன்னா அதற்கு பேர் தான் மகர ராசி.
ம்
ராசியாதிபதி சனி பகவானுடைய இயற்கையான மந்தத்தன்மைன்னு சொல்லுவாங்க. மந்தம் கிடையாது, பொறுமை. சோம்பேறித்தனம்னு சொல்லுவாங்க, சோம்பேறித்தனம் கிடையாது, நிதானம். வாங்கின அடி அவ்வளவுயா. நாங்கள் போய் எல்லாத்தையும் வேகமாக இறங்கி எல்லாத்தையும் வேகமாக செயல்பட போகும்போது, ஒரு வேகமாக தொழில் ஆரம்பிக்கும் போது, வேகமாக ஒரு நட்பு பாராட்டும் போது, வேகமாக ஒரு உறவுகளை கொண்டாடும் போது, வேகமாக திருமணம் முடிக்கும் போது எல்லாமே வேகமாக போகுதியா, கிடைக்கிற பலன்கள் எல்லாம் தாமதமாகுதியா. அதனால் ஏற்படக்கூடிய நிதானம் தான் இந்த மந்தத்திற்கு காரணம். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோடு, மந்தத்தோடு, பொறுப்புணர்ச்சியோடு, கடமை உணர்ச்சியோடு, கண்ணியத்தோடு தனக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களை கனகச்சிதமாக தானே பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு ராசி என்று சொன்னால் அது மகர ராசி. அதனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பொறுப்புகளுடைய சுமைகள் அதிகமா இருக்கும்போது அந்த பொறுப்புகள்னால பிரச்சனை வரும் தானே.
கண்டிப்பா.
யார் ஒருவர் எல்லா பொறுப்பையும் தூக்கி தன் தலைமையில வச்சுக்கிட்டு அந்த பொறுப்புக்கு நானே காரணகர்த்தான்னு சொல்லி அதில் வரக்கூடிய பழிபாவங்களையும் நானே ஏத்துக்கிறேன்னு சொல்லி அதை முழு ஈடுபாடோட முழு அர்ப்பணிப்போட செயல்படுகிறார்களோ மகர ராசியில அவர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த மன அழுத்தத்துக்கு ஆட்படுவார்கள்.
இந்த மகர ராசி எல்லா பொறுப்புகளையும் தன்னோட தலையில வச்சுப்பாங்களா சார்?
நிச்சயமாங்க. அதாவது நாங்க சொல்லுவோம், காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது ராசி கர்ம ராசி, ஜீவன ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு நல்ல வாழ்வாதாரம் அமையணும்னா நல்ல தொழில் அமையணும். நல்ல தொழில் அமைந்து நல்ல உழைப்பை கொடுக்கணும். அதில் வந்து ஆதாயமாக பெருகணும்னா தெய்வத்தோட அனுகூலங்கள் வேணும். அப்ப இந்த மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய உழைப்பை முழு அர்ப்பணிப்போடு செயல்படுறது தொழில் செய்யற இடத்துல. இவர்களுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே பாக்யாதிபதியா வர்றார். நான் ஏன் இந்த இடத்துல ஆறாம் அதிபதினு சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நோய், ஒரு கடன், ஒரு எதிரி, ஒரு வழக்குகள், இதெல்லாமே தானே மன அழுத்தமாக மாறுது. நமக்கு நல்லது நடக்கும்போது மனம் சந்தோஷமாகுது, துக்கங்கள் நடக்கும்போது மனம் அழுத்தமாக மாறுது. ஒருத்தரை பிரிகிறோம், ஒருத்தரை இழக்கிறோம், ஒருத்தரை கஷ்டப்படுத்துறோம், அல்லது நம்ம கஷ்டப்பட்டுறோம், நம்மளால ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அவங்களால நம்ம கஷ்டப்படுறோம், இதெல்லாம் தானே மன அழுத்தம்.
கண்டிப்பா.
அப்படி மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி ஆகி அவரே பாக்கியாதிபதியாக வர்றதுனால இவங்க எப்பெல்லாம் பாக்கியத்தை அனுபவிக்கிறாங்களோ, ஒன்றும் இல்லைங்க. மகர ராசிக்காரங்கள் ஒரு கெஸ்ட்டாக ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் போய் அறுசுவை உணவு இருக்குது, சாப்பிட்லான்னு போகிறாங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மகர ராசிக்கார பெண்கள் ஃபஸ்ட்டு போகிறது கிச்சனுக்குள்ளே தான்.
ம்.
இந்த பாத்திரத்தெல்லாம் எப்படி கழுவி, உங்களுக்கு ஏமா இந்த கவலை? வந்தமா இருந்தமா சாப்பிட்டோமா போனோமா டிவியை பார்த்தோமா சீரியலை பார்த்தோமா நான் நல்லது கெட்டதை பேசணுமான்னு இல்லாமல் அந்த மகர ராசிக்கார பெண்களுக்கு சரி இவங்க எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, அந்த பாத்திரத்தில் யார் தேய்க்கிறது, ஆள் வருவாங்களா வரமாட்டாங்களா, தனக்கு ஒருத்தர் நல்லது பண்ணினதுக்கு அப்புறம் கூட அவங்க இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதற்காக எவ்வளோ மெனக்கட்டு இருப்பாங்க, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க, நம்மளை எப்படி ரிசீவ் பண்ணாங்க, இதை மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த விருந்தை கூட முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதற்காக கிடைத்த கடமை உணர்ச்சியும் பொறுப்பையும் அதிகம் சிந்திக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள்.
கண்டிப்பா.
ஒரு படைப்போட உன்னதத்தை அதிகம் சிந்திக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள். ஒரு பொருளை வாங்கும் போதே, ஒரு பொருளை நேசிக்கும் போதே இதனுடைய படைப்பு, இதனுடைய உழைப்பு, ஏன்னா உழைச்சவனுக்கு தானே வலி தெரியும், பெயின் தெரியும். அது வந்து மகரத்தினுடைய ஒரு குணம். அப்ப இந்த ஆறாம் அதிபதி புதன் பகவான் எப்பயுமே என்ன பிரச்சனையை கொடுக்குறாருன்னா, இவங்களுக்கு அவருடைய நட்சத்திரம் எங்கெல்லாம் பரவி இருக்கிறதோ அந்த உறவுகளுடைய பொறுப்புகளை எல்லாம் மகர ராசிக்காரர்கள் தலையில் தூக்கி வைத்து பாதுகாக்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்.
ம்
அதனாலதான் இதை குடும்ப பொறுப்பு ராசி அப்படின்னு சொல்ல. அப்ப மற்ற ராசிக்கெல்லாம் பொறுப்பு இல்லை அப்படின்னு கேட்டா, எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள் இருக்கு. ஆனா மகர ராசிக்கு நீங்க ரொம்ப துல்லியமா பாத்தீங்கன்னா அந்த ஆயிலிய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம் மகர ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கும். புதனுடைய நட்சத்திரம் கடகத்துல. அந்த கடகத்திற்கு ஆதிக்கமான சந்திர பகவான் மகரத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் இவர்களுக்கு மகர ராசி தாயினுடைய முழு பொறுப்பையும் முழு சுமையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை மகர ராசிக்காரர்களுக்கு தள்ளப்படும். அந்த அம்மா மூணு புள்ள பிறந்திருந்தாலும் மகர ராசிக்கார பிள்ளைய வந்து ஏதோ அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராசி மேல அந்த சந்திரன் அமர்ந்து இந்த மகர ராசிக்கு அந்த சந்திரன் பாதகாதிபதியாக வர்றதுனால பிரச்சனையை தூக்கி தலையில தூக்கி வச்சுக்கிட்ட மாதிரி என்னதான் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாலும் நல்ல பேர் கிடைக்காது. என்னதான் அம்மாவுக்கு வந்து பணிவிடை செய்தாலும் அது ஒரு மன திருப்தி அவர்களுக்கு ஏற்படாது.
ஏற்படாது.
இது ஒரு பிரச்சனையை அவர்கள் சந்திப்பார்கள். அடுத்து இந்த புதன் பகவானுடைய நட்சத்திரத்துல கேட்டை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் மகர ராசிக்கு விருச்சகம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினோராம் இடம், அதற்கு பேர் பாதகஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாயினுடைய வீட்டுல அந்த நாலு பாதங்களும் வந்து உட்கார்ந்துருக்கு.
ம்
இயற்கையிலேயே மகர ராசிக்கு சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் பகைன்னு சொல்றாங்க. சகோதர காரகனுடைய வீட்டுல போய் பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதரம். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் தனக்கு மேல் பிறந்த மூத்த சகோதரர்களால் மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு ஆளாகிறாங்க. பூமி சிக்கல் வந்துருது. ஒரு தட்டுல சாப்பிட்டோம்யா சின்ன வயசுல, அவ்வளவு பாசமா இருந்தாங்க அண்ணே. கல்யாணம்னு ஒண்ணு முடிச்சாரியா, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சரி அவருக்கும் பிள்ளை குட்டி குடும்பம் இருக்கணும், நாங்களும் விலகி விலகி போறோம், ஒட்டவே மாட்டேங்கிறாரு. ஒரு நல்ல நாள் பெரிய நாளைக்கு கூட எங்க அண்ணன் முகத்தை பார்க்க முடியல. அவர் இல்லாம எந்த விசேஷமும் நடந்தது இல்லை. இன்னைக்கு அவர் இல்லாம எல்லாமே நடக்குது, அவர் மட்டும் இல்லை, ஆனா உயிரோடு இருக்கிறார், வரமாட்டேங்கிறார். ஏதோ ஒரு இடத்துல அவர் கட்டுப்பட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர், ஆண்களும் சரி பெண்களும் சரி.
ம்
அதே போல ஒரு பூமி வாங்குவாங்க மகர ராசிக்காரர்கள். இந்த பூமி பொது சொத்தா இருக்கட்டும், குடும்ப சொத்தா இருக்கட்டும், குலதெய்வம் கோயில் கட்டுவோம், வீட்டை கட்டுவோம், பொது வீடு கட்டுவோம், பொது இடத்துல போய் குடியிருப்போம், பொது இடத்தில் புது வீடு கட்டி குடியிருப்போம் என்று நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அந்த நியாயமான ஆசைகள் கூட நிறைவேறுவதே கிடையாது. அந்த நேரம் பார்த்து பங்காளிகள் பகை வரும், அதுவரையும் நட்பா இருக்கிறவங்க எதிரிகளாக மாறுவாங்க.
மாறுவாங்க.
இந்த செவ்வாயினுடைய வீட்டில் போய் அந்த புதனுடைய நட்சத்திரம் இவர்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியத்தை அனுபவிக்க போகும்போது டாக்குமெண்ட் ரீதியான சிக்கல்கள், வில்லங்கங்கள், அப்பதான் எல்லா பட்டா சிட்டா அடங்களை எடுத்துக்கிட்டு மகர ராசிக்காரர்கள் அப்படியே அலையிறதை பார்த்தோம்னு சொன்னால் பரிதாபமாக இருக்கும், சங்கடமாக இருக்கும். வேலைக்கு ஒரு பக்கம் போகணும், ஒரு பக்கம் அந்த பிரச்சனையை தீர்க்கணும், ஒரு பக்கம் இவங்க நாலு பேரையும் இழுத்து பிடிச்சி கொண்டு போகணும். ஏன்னா ஒரு ஆள் தீர்க்கிற பஞ்சாயத்து கிடையாது. ஒரு ஆளை இழுத்தோம்னா ஒரு ஆள் வர மாட்டேங்கிறாப்புல, ஒரு ஆள் இழுத்தோம்னா இன்னொரு ஆள் வரங்க மாட்டேங்கிறாப்புல. அண்ணனுக்கு சாதகமாக பேசினா அக்கா கோச்சுக்குது, அக்காவுக்கு சாதகமாக பேசினா தங்கச்சி கோச்சுக்குது. இது இவங்களெல்லாம் இழுத்து பிடிச்சி இந்த சொத்தை சரி பண்ணி நான் அனுபவிக்க வேணாமியா, பொது சொத்தை போட்டு நாலு பேர் நான் பிள்ளைகளுக்கு தலைமுறைக்கு நாலு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போவோம்யா அப்படின்னு சொல்றது கூட மகர ராசிக்காரர்களுக்கு நியாயமான ஆசைகள் கூட மன அழுத்தத்தால் பிரச்சனையாகுது. இதை பாருங்க, நிறைய மகர ராசிக்காரர்கள் அனுபவிப்பாங்க
சார். அடுத்து இந்த புத பகவானுடைய நட்சத்திரம் இவங்களுக்கு வேற எந்த இடத்துல இருக்கு?
நிச்சயமா. அதை விட ஒரு நுணுக்கம் பாருங்க. ஆயிலிய நட்சத்திரத்தை கடகத்துல சொன்னோம், கேட்டை நட்சத்திரத்தை விருச்சகத்துல சொன்னோம். அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமர்ந்திருக்கு. அந்த இடத்துல தான் புதன் பகவானும் வந்து நீச்சம் என்ற நிலையை பெறுறார்.
ம்
மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதர பாவத்தை குறிக்குது. ஏற்கனவே பதினோராம் இடத்து அதிபதி செவ்வாய் வந்து மூத்த சகோதர பாவத்தை குறிக்குது. மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதர பாவத்தை குறிக்குது இல்லையா? தனக்கு கீழ் பிறந்தவர்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற பொறுப்பு, திரும்ப பாருங்க, பொறுப்பு மகர ராசிக்காரர்களுக்கு வந்துடுது.
ம்
அப்படின்னு பார்த்தா தம்பி இருப்பாப்புல, இவங்க கொஞ்சம் சீனியராக ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் இருப்பாங்க.
ம்
இந்த வீட்டுக்கு தெரியாமல் பணம் கொடுக்குறது, அவரை வந்து வளர்த்து விட்றதுக்கு ஏதாவது வழி செய்கிறது.
ஓ
தங்கச்சி இருப்பாங்க, இவங்க போய் அங்கே போய் கல்யாணம் பண்ண வீட்டில் தனக்கு கொடுத்த நகையெல்லாம் கொண்டு போய் தங்கச்சிக்கு ஏதாவது கொடுத்து வெளியே தெரியாமல் செட்டில் பண்ணி ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறது.
ம்
இது வந்து இளைய சகோதரர்கள் மேலே மகர ராசிக்காரர்கள் ரொம்ப அக்கறையாக இருந்து அந்த பொறுப்புகளை தூக்கி தலையில வச்சுக்கிறாங்க. எத்தனையோ மகர ராசிக்கார பெண்கள் தான் கூட பிறந்த தம்பி ஒரு செய்முறையில வந்து செஞ்சு ஏதாவது ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல, தாய்மாமன் வந்து முறை செய்யணும்ல, செய்யும்போது நான் தம்பிக்கு வேலை இல்லையே, அவன்கிட்ட காசு இல்லையேன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்காருக்கு தெரியாம, தான் வாக்கப்பட்ட வீட்டுக்கு தெரியாம தன்னுடைய நகையை கொடுத்து தன்னுடைய பணத்தை கொடுத்து தம்பி சபையில வந்து செஞ்சுட்டு போயா அப்படின்னு சொல்லி தான் தம்பிக்கு ஒரு பேர் வேணும், தான் தங்கச்சிக்கு ஒரு பேர் வேணும் அப்படின்னு சொல்லி வெளியே தெரியாம தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய சூழ்நிலையும் கொடுத்து அந்த கௌரவத்தை காப்பாற்றுற வரையும் மகர ராசிக்கார பெண்கள் தூங்குவதே கிடையாது.
ஓ
அதே போல மகர ராசிக்கார ஆண்களும் கொடுமைக்கார மனைவி வாய்த்து விட்டார் சொல்றாங்கல்ல, அன்பில்லா பெண்டீர் அவர் கையில் உண்பது அமுதல்லையா விஷம் யாது அப்படின்னு ஔவையார் சொல்றாங்கல்ல, அன்பில்லாத பெண்கள் கையில நீ என்னதான் சோறு சாப்பிட்டாலும் அது அமுது கிடையாது, விஷம் யா அப்படின்ற மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு ஏழுக்கு அதிபதியான சந்திர பகவான் சில நிலைகள்ல ராசி மேல் அமர்ந்து பாவத்துவமான தொடர்புகள் பெற்றிருக்கும் போது கொடுமையான மன வாழ்க்கை. ஆனால் அண்ணன் பாசம், தம்பி பாசம், தங்கச்சி பாசம், எல்லா பாசமும் உள்ள வந்து இருக்குதுயா, யாரு மேலேயும் எனக்கு வேஷம் போட தெரியல.
தெரியல.
ஆனால் வீட்டில் சொன்னோம்னா அவ்வளோதான், குடியிருக்க முடியாது. வீட்டுக்கு தெரியாமல் எங்கள் அண்ணன்ட்ட போய் ரகசியமாக பேசிட்டு வரையா, வீட்டுக்கு தெரியாமல் என் தங்கச்சிக்கு ரகசியமாக மணி ஆர்டர் பண்ணுறியா, வீட்டுக்கு தெரியாமல் என் தங்கச்சி பிள்ளைக்கு ரகசியமாக ஃபீஸ் கட்டிட்டு வரையா, சொந்த கூட பிறந்த ஒரு தட்டில் ஒரு வீட்டில் ஒரு இடத்துல வளர்ந்த ரத்த சம்பந்தத்திற்கு நான் செய்யக்கூடிய உதவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளைக்கு தெரியாமல் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் ஆக்கப்பட்டுட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கார ஆண்கள்.
இது இவர்களுக்கு மன அழுத்தத்தை கண்டிப்பாக கொடுக்கிறது. அந்த நிலை மூன்றாம் இடத்துல வந்து புதனுடைய நட்சத்திரம், அதை வீட்டில் புதனும் நீசம் பெறதுனால மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதர பாவகத்தை குறிப்பதனால அந்த மூன்றுக்கு அதிபதியான குரு பகவான் இவர்களுடைய ராசியில வந்து நீசம் பெறுகிறார் மகரத்துல. அப்ப பெரிய தனம், பெரிய பணம், பெரிய புகழ் இழந்துருவோமோ அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் வருது.
சரி சார், இந்த மகர ராசிக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற மன அழுத்தத்தை பத்தியே சொல்லிட்டு இருக்கீங்க. சமுதாயத்துல இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது வீடே இவர்கள் சமுதாயம் மாதிரி தாங்க இருப்பாங்க.
ம்
அதாவது வீட்டில் காட்டுற அதே ரெஸ்பான்சிபிலிட்டி சமுதாயத்தில் வேலையில் இவர்களுக்கு எப்பயுமே இருக்கும். மகர ராசிக்காரர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தாலும் சரி, அல்லது இவர்களே சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, அதிக நேரம் அந்த நிறுவனத்திலேயே தன்னுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
ம்
அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், ஒர்க்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் வந்து இந்த ஊருக்கு வெளியில ஒரு இடத்துல இருந்து சுமையை தூக்கிட்டு வரும்போது ஒரு சுமதாங்கி கல் வச்சிருப்பாங்களாம், அந்த சுமையை இறக்கி வச்சு இளைப்பாறுவதற்காக.
ம் ம்
அந்த சுமைதாங்கி போல மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய சக ஊழியர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடும்ப பொறுப்பு, வேலை அழுத்தம், வேலை ஒர்க்கு முடிக்க முடியாத எக்ஸல் எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு அதை ஏதோ இவங்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லி அந்த ப்ரெஷரை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிற பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு இது ஒரு விதமான பிரச்சனை தானே.
கண்டிப்பா
அதாவது நமக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நம்ம போய் தலையிட்டு நல்லது பண்றேன்னு சொல்லி மகர ராசிக்காரர்கள் அதீத மன அழுத்தத்துக்கு நிறைய ஆட்படுத்துறதே இந்த குணம் தாங்க. பொறுப்பு தான், பொறுப்பு தான் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. அந்த பொறுப்பு தான் உங்கள் வாழ்க்கையவே பெரிய சித்திரவதைக்கு ஆளாக்குது. அந்த பொறுப்புக்கு மதிப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குது.
சார், இவ்வளவு பொறுப்புகள் எடுத்த நல்ல பேரு, நல்ல பாராட்டு தானே சார் கிடைக்கும்.
நீங்க வேற, மகர ராசிக்காரர்கள் இந்த சகோதரன், மூத்த சகோதரர், அந்த குடும்ப பொறுப்பு எல்லாத்தையும் தூக்கி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தான் வேலையில இருக்கக்கூடிய ப்ரெஷரு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு கட்டத்தில் என்ன நிலையில வந்து நிற்கும் அப்படின்னா, கவிஞர் சொன்ன மாதிரி வளர்த்த கடா முட்டை வந்தா வச்ச செடி முள்ளானா பூர்வ ஜென்ம பாவமடி அம்மாளுன்ட்டு போற மாதிரி, ஏன்னா எங்க அப்பா வீட்டுக்குள்ள இவ்வளோ பாலிடிக்ஸ் பண்றீங்களேடா டேய் அப்படின்ற மாதிரி இருக்கும் மகர ராசிக்காரர்களுடைய நிலைமை.
ம்
சரி, வெளியில பாராட்டு கிடைக்குமா? கிடைக்காதுங்க. இவங்க என்ன உழைத்தாலும் இவர்களுடைய பெயரை போடவே மாட்டாங்க.
மாட்டாங்க.
அவங்க ஏதோ சொந்தமாக உழைச்ச மாதிரி, அவங்க ஏதோ சிந்திச்ச மாதிரி, அவங்க ஏதோ ஹார்ட் ஒர்க் பண்ண மாதிரி இவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்து அந்த ஃபைலை அவங்க வாங்கிட்டு அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
ஆக மகர ராசிக்காரர்களை பாராட்டுவதற்கு ஆட்கள் கிடையவே கிடையாது. பாராட்டிற்காக ஏங்கி மன அழுத்தத்திற்கு மகர ராசிக்காரர்கள் ஆளாகி ஒரு கட்டத்தில் எவனும் பாராட்ட வேணாண்டா அப்படின்ற ஒரு முடிவுக்கு மகர ராசிக்காரர்கள் தள்ளப்படுவார்கள். மகர ராசிக்காரர்களை பாராட்ட வேண்டும் என்றால் இனி ஒருவர் பிறந்துதான் வரணும்.
ஆனா அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளவு நேரம் வந்து மகர ராசியினுடைய தனித்தன்மையை நீங்க சொல்லியிருக்கீங்க சார்.
நான் பாராட்டாம வேற யார் பாராட்டுவா? அதனால மகர ராசிக்காரர்கள் உழைக்க பிறந்தவர்களால அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக உங்கள்கிட்ட இந்த குவாலிட்டி இருக்கு, இந்த குவாலிட்டியில இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றது என்னுடைய கடமை இல்லையா? அதனால சொல்றேன். ஸோ மகர ராசிக்காரர்கள் பாராட்டிற்காக இயங்கவே வேண்டாம்.
நம்ம மனசுக்கு நம்ம நேர்மையாக இருக்கோம், உழைக்கிறோம், உண்மையாக இருக்கோம். நமக்காக உழைக்க கற்றுக்கொண்டால், நமக்காக உழைத்தால் நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று நம்மளை நம்மளே நெஞ்சுக்கு நேராக பார்த்து பாராட்டக்கூடிய மனநிலை மகர ராசிக்காரர்களுக்கு வர வேண்டும்.
மகர ராசினியர்கள்லாம் தன்னை பாராட்டலை அப்படிங்கிறதுனாலேயே மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. இதுக்காக அவங்க மருந்துகளோ இல்லை கவுன்சிலிங்கோ எடுத்தா கூட அதில் அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தன்னைத்தானே பாராட்டிக்கிறது இதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். அதுவும் ஜோதிட ரீதியாகவும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்படிங்கும்போது மகர ராசினியர்கள் இதையே ஃபாலோ பண்ணட்டும். தன்னுடைய தோளில் அவங்களே தட்டிக்கும் போது இந்த மன அழுத்தத்துலேருந்து அவங்க விரைவிலேயே வெளியே வரட்டும் சார்.
நிச்சயமா நிச்சயமா. அதை விடங்க, இதுவே நான் வந்து பார்ட் டூவில் ஒன்று கொடுக்கலான் இருக்கேன். எப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நேசமாக இருப்போம், ரொம்ப பாசமாக இருப்போம்.
ம் ம்
திடீர்னு அது காதல் மட்டும் கிடையாது, எல்லா உறவுகளாகவும் நண்பர்கள், அவங்களெல்லாம் ஒரு கட்டத்தில் நம்ம பிரிவோம்.
கண்டிப்பா. ம்
பிரிவுக்கான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அந்த பிரிவை வந்து தாங்கிக்கிறதுக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படும். அதிலிருந்து வெளியில் வருவதற்கு ஒரு சில நாட்கள் கடந்து போகும்.
ம்
வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்ப பழைய நிலைமைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு ஒரு மனநிலை வேணும். சில பேர் அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் அப்படியே அழுந்தி அந்த நிலையை வந்து சமாளிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. அதற்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உண்டு.
ம்
அது ஏன் நடக்குது, ஏன் பிரியிறோம், பிரிஞ்சதுக்கப்புறம் என்னவாகும், அதிலிருந்து திரும்பி எப்படி மீண்டு வருவோம், திரும்ப புது உலகத்தில் புது பரிணாமத்தை எடுத்து நம்ம அடுத்த நிலைமைக்கு எப்படி போவோம், இதுதான் பார்ட் டூ. அதை அடுத்து பாடுவோம்.
என்ன நேர்களே, மகர ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறீங்க அப்படிங்கிற விஷயத்த ஜோதிட ரீதியா இந்த எபிசோட்ல நீங்க தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே, எல்லா பிரச்சனைகளுக்குமே கண்டிப்பாக ஜோதிடம் சார்ந்த தீர்வுகள் இருக்கு, வழிபாடு இருக்கு, பரிகாரங்கள்லாம் இருக்கு. இதுதான் நம்ம சேனல்ல ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம தனித்தனியா பேசிட்டு இருக்கோம். நட்சத்திர சீரீஸ் பேசிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுடைய யூடியூப் டைம்லைனில் வரணும் அப்படின்னா உடனடியாக நம்முடைய astrologer goulakannan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய டைம்லைனில் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.